ஏராளமானோர் பங்கேற்றுள்ளனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமாரிடம் கேட்கலாம். ரமேஷ்குமார், இந்த சிவாலய ஓட்டம் குறித்தும் இதில் கலந்து கொண்டுள்ளவர்கள் குறித்தும் இந்த வழிபாட்டு முறை குறித்தும் சொல்லுங்க.
மோகன், உலகம் முழுவதும் உள்ள சிவபக்தர்கள் நாளைய தினம் இந்த சிவராத்திரியை வெகு விமர்சையாக பக்தர்கள் கொண்டாட இருக்கும் இந்த நிலையில் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில் ஒவ்வொரு வருடமும் இந்த சிவராத்திரியை முன்னிட்டு 110 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் சுமார் 12 கோயில்களுக்கு பக்தர்கள் சென்று வழிபாடு செய்வதென்பது வழக்கமான நிகழ்வு. அந்த நிகழ்வு நாளை சிவராத்திரி நடைபெற இருக்கும் நிலையில் இன்றைய தினம் துவங்கியிருக்கின்றன. முதல் கோயிலான திருமலை முஞ்சரை அருகே இருக்கும் திருமலை மகாதேவர் கோயிலிலிருந்து பக்தர்கள் அந்த பயணத்தை தற்பொழுது துவங்கியிருக்கின்றனர். பெரும்பாலான பக்தர்கள் தற்பொழுது நடந்தும் அதே போன்று இருசக்கர வாகனங்கள், பிற வாகனங்கள், அதே போன்று கால்நடையாகவும் சென்று வழிபாடு என்பது நடத்த துவங்கி இருக்கின்றனர். சிவராத்திரியை ஒட்டி இந்த விடிய விடிய நடைபெறும் இந்த நிகழ்வு 2 நாட்கள் நடைபெறும். நாளை அதிகாலையில் இந்த வழிபாடு என்பது நிறைவடைகிறது. இது ஐதீகத்தை பார்க்கும் பொழுது பலவிதமான ஐதீகங்கள் என்பது கூறப்படுகிறது. பண்டைய காலத்தில் சிவபெருமானுக்கு தூண்டோதரன் ஒரு வரம் கேட்பதாகவும் அந்த வரத்தை கொடுத்த பிறகு தூண்டோதரன் சிவபெருமானே தன் தூண்டுவர்களால் தூண்டி தீக்கிரையாகப்பட்டார் என்ற ஒரு வரலாற்று நிகழ்வுகள் என்பது செவி வழி கதையாகவே இன்றும் இருந்து வருகிறது. அந்த தூண்டோதரனிலிருந்து தன்னை காப்பாற்றதான் சிவபெருமான் 12 கோயில்களுக்கு சென்றார் என்றும் இறுதியில் அந்த தூண்டோதரனை சிவபெருமான் அழித்தார் என்றும் அந்த செவி வழி கதையை இன்றும் கூறப்பட்டு அதன் வழியாக இந்த 12 சிவாலயங்களுக்கும் பக்தர்கள் விரதம் இருந்து அந்த நிகழ்வுகளில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றனர். ஒவ்வொரு பகுதிகளிலும் தற்பொழுது கோவிந்தா கோபாலா என்ற ஒரு கோஷத்தை எழுப்புவார்கள். கைகளில் வீசிரியும் அதே போன்று திருநூறு பொட்டலங்களை வைத்து இந்த சிவபக்தர்கள் ஒவ்வொரு கோயில்களுக்கு சென்று வழிபாடு என்பது செய்ய துவங்கி இருக்கின்றனர். இன்று இரவு, அதே போன்று நாளை இரவு, நாளை மறுதினம் அதிகாலையில் இந்த சிவ ராத்திரி அந்த நிகழ்வு முடிவடைகிறது. அதுவரையிலும் இந்த சிவபக்தர்கள் பெரும்பாலும் நடந்து சென்று ஒரு வழிபாடும் நிகழ்ச்சி இந்தியாவிலே பெரும்பாலான இடங்களில் காண முடியாத ஒரு நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி இருக்கிறது. தொடர்ச்சியாக கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு சிறப்பு பெற்ற ஒரு நிகழ்ச்சியாகவும் விளங்கி வருவதால் மாவட்ட ஆட்சியாளர் நாளைய தினம் மாவட்டத்திற்கு உள்ளூர் விடுமுறை என்பது அளிக்கப்பட்டிருக்கின்றனர். அது மட்டுமல்லாமல் இந்த 12 கோயில்களுக்கும் கோயில் இருக்கும் பகுதிகளில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட காவலர்களும் தற்பொழுது பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு ஒவ்வொரு பகுதிகளிலும் அந்த பக்தர்களை தீவிரமாக அவர்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இல்லாமல் நடந்து செல்வதற்கான ஏற்பாடுகளையும் மாவட்ட நிர்வாகமும் காவல்துறையும் செய்திருக்கிறது. மோகன்.
மகா சிவராத்திரியையொட்டி கன்னியாகுமரியில் தொடங்கியுள்ள சிவாலய ஓட்டம் குறித்தும் இந்த வழிபாட்டு முறை குறித்தும் விரிவான விவரங்களையும் காட்சிகளையும் வழங்கியதற்காக நன்றி ரமேஷ்குமார்.